Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமா மாலை நாலு பன்னெண்டு அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். நாலு பன்னெண்டுக்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை ஒன்பது பத்து தோராயமா ஜூலை ஒன்பது இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப சிம்ம ராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மற்றும் எட்டுக்கு அதிபன். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவன் தான் வருவான், அதே மாதிரி துஷ்டானத்துக்கு அதிபதியாவும் அவன் தான் வருவான். இப்ப குரு பயிற்சியில குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாப குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப சிம்ம ராசிக்கு செய்யக்கூடிய தொழில்ல அமோகமான லாபம் கொடுக்கக்கூடியவர் யாரு? குரு பகவான் தான். ஏன்னா சனி அஷ்டமத்து சனியா இருக்கான், கெடுக்கிற பாவத்துல இருக்கான். குரு தான் ஒரு வருஷம் காப்பாத்த போறாரு. அப்படிப்பட்ட குரு இப்ப அஸ்தங்கமாயிருக்காரு. அதுக்கும் மேல லாப குருவா இருக்கவர் மூணாம் பாவத்தை பாக்குறாரு. இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்கிறதுனால நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கிற தைரியம் இன்னும் கொஞ்சம் பன்மடங்கா பெருகும். அதே மாதிரி இளைய சகோதரர்களால ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பாக்கிறதுனால குழந்தைங்க முதல்ல இருந்ததுக்கு பரவாயில்லப்பா, ஏதோ கொஞ்சம் பெட்டரா இருக்காங்க, படிக்கிறாங்க, ஏதோ சொல் பேச்சு கேக்குறாங்க, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு இருக்காங்க. முதல்ல இருந்த மாதிரி பெரிய பஞ்சாயத்து பெரிய கஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை குரு கொடுக்குறாரு. ஏழாம் பாவம் கலத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால எங்களோட பார்ட்னர், என்னோட ஹஸ்பண்ட், இப்ப நீங்க சிம்மராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட் முதல்ல இருந்த மாதிரி இல்லைங்க, ஓகே என்னோ என்ன காரணமோ தெரியல கம்முன்னு ஆயிட்டாரு. என் ஒய்ஃப் முதல்ல இருந்த மாதிரி தெரியலங்க, என்ன காரணமோ தெரியல, முதல்ல நான் ஒண்ணு பேச அவங்க ஒண்ணு பேச, நான் ஒண்ணு பேச அவங்க ஒண்ணு பேச, குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா தினம் தினம் வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தான் இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை, பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஸ்டார்ட் ஆச்சு. குரு கொடுக்கக்கூடிய லாப குரு கொடுக்கக்கூடிய நிறைய நல்லது. ஏன்னா சனி அஷ்டமத்து சனி இல்லைங்களா, நிறைய நல்லது. இப்ப குரு அஸ்தங்கம் ஆயிருக்காரு, இந்த பலன்கள் எல்லாம் என்னங்க ஆகும்? இந்த பலன்கள் எல்லாமே இருக்குங்க, எல்லா பலன்களையும் கொடுப்பாரு. ஆனா பாதி தான் கொடுப்பாரு. சிம்பிள். ஏன்னா அவர் கொஞ்சம் வீக் ஆயிருக்காரு. இது எவ்வளவு நாளுங்க அவர் வீக்கா கிடப்பாரு? ஒரு மாசம் தாங்க வீக்கா இருப்பாரு. அதுக்கப்புறம் திருப்பி என்ன ஆவாரு? திருப்பி பழையபடி நல்ல எந்துவா ரொம்ப எனர்ஜெட்டிக்கா முழு முதல் நீங்க என்னென்ன பலன்களை கொடுக்கணும் கொடுப்பாரு, கவலைப்பட வேண்டாம். சரிங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? இருக்கே. இந்த குரு அஸ்தங்கத்துக்கு ஒரு பரிகாரம் இருக்கா? ஆமாங்க, விருட்ச சாஸ்திரம் நிறைய பரிகாரங்கள் சொல்லுது, ஒவ்வொன்றுத்துக்கும் பரிகாரங்கள் சொல்லுது. அந்த மாதிரி இந்த குரு அஸ்தங்கத்துக்கு சிம்மராசி அன்பர்கள் என்ன செய்யலாம்? அவங்களோட ஆன் the whole complications வச்சு பார்க்கும்போது அப்படின்னா, வீட்டு பக்கத்துல கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயிலினோட விருட்சம் அரச மரம் இருக்கா? கோயிலினோட விருட்சம் அரச மரம் கிடையாதுங்க, ஆனா கோயிலுக்குள்ள அரச மரம் இருக்கு, ரொம்ப நல்லது. அந்த அரச மரத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி கொஞ்சம் பால் கலந்து, அதுல வந்து ஒரு சொம்பு தண்ணின்னா ஒரு முக்கால் சொம்பு தண்ணி கால் சொம்பு பால் கலந்து அதனோட வேர்ல ஊத்துங்க. வேர்ல ஊத்தும் போது என்ன ஆகும்? நிறைய நல்லது நடக்கும். அது எப்படிங்க நடக்கும்? விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நீங்க இப்படி செய்யுங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுது. சோ செய்யலாமே. என்ன ஒரு சொ-, ஒரு சொம்பு தண்ணி எடுத்துமே ஊத்துறதுல நம்ம எவ்வளவு குறைஞ்சிட போறோம், ஒரு டம்ளர் பால் ஊத்துறதுல எவ்வளவு குறைஞ்சிட போறோம். செய்யுங்க, நிறைய நல்லது நடக்கும். கவலையே பட வேண்டாம். குரு தான் காப்பாத்துறதுக்கு இருந்தாரே, அவர் ஏதாவது ப்ராப்ளமா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் அவர் காப்பாத்துவாரு. இந்த மாசம் மட்டும் ஐம்பது சதவீதம் காப்பாத்துவாரு. அடுத்த மாசத்துல இருந்து நூறு பர்சன்ட் காப்பாத்துவாரு. கவலைப்படாதீங்க. வாழ்த்துக்கள்.